ஹலோ, வணக்கம் உறவுகளே. நீங்கள் எப்படி இருக்கிறீங்கள்? நாங்கள் நல்லா சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கு வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன் என்ன செய்ய போகிறேன்னு. அதற்கு முதல் நாங்கள் வெளியால் போய் வந்த நாங்கள் இன்றைக்கு ஒரு டேர்மின் இருந்தது, அது முடிச்சிட்டு இப்போ தான் வீட்டை வந்தோம். அப்போ இப்போ மதியம் சரியாக 12 மணி ஆயிட்டுது. அப்போ அதுக்கு பிறகு இன்றைக்கு மரக்கறி சமையல்கள் செய்ய லேட் ஆகிடும். அப்போ அதால் நான் தக்காளி சாதம் எங்களோட பிள்ளைகள் சொல்லிச்சுன்னா தக்காளி சாதம் செய்யுங்கோ அம்மான்னு சொல்லி, அப்போ நான் தக்காளி சாதமும் வெங்காயம் தக்காளி பழம் போட்டு ஒரு சம்பல், சிவப்பு வெங்காயத்தில் சம்பல் செய்கிறானே அதுவும் செய்ய போகிறேன். அது ரொம்ப பிடிக்கும் எங்களோட பிள்ளைகளுக்கு தக்காளி சாதம். 5 நிமிஷத்தில் செய்திடலாம். சோறு பாஸ்மதி ரைஸ் சோறு அவிய போட்டிருக்குது. அப்போ அது அவிஞ்சோன்றிருக்குது. நான் இஞ்சால தக்காளி சாதத்துக்கு எல்லாம் செய்து கொண்டிருப்போம். அதை வதக்க வேணும் தானே. அப்போ அதுகள் வதக்கி கொண்டு வர சோறும் அவிஞ்சு வந்துடும், போட்டு செய்யலாம். அப்போ டக்குண்டு செய்யக்கூடியதென்றால் இந்த தக்காளி சாதம் ரொம்ப பிடிக்கும் பிள்ளைகளுக்கு, எங்களோட பிள்ளைகளுக்கு. இன்றைக்கு காலநிலையும் நல்லா இருந்தது. நடந்து போய் நடந்து வந்தோம். சூப்பர் காலநிலை. ஆனால் நாளைக்கு மாறுது, நாளைக்கு மைனஸுக்கு வருகுது. கொஞ்சம் குளிர், 3-4 நாளே கொஞ்சம் குளிர் தான் காட்டுது காலநிலை. பரவாயில்லை. அப்போ நாங்கள் இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இது இஞ்சி, இஞ்சி வேறுங்க, இஞ்சி எடுத்து வச்சுக்கிறேன், உள்ளி எடுத்து வச்சுக்கிறேன், மிளகாய். அப்போ இதெல்லாம் போட்டு தக்காளி இது வதக்க வேணும். ஒவ்வொன்றும் எப்படி எப்படி செய்யக்கல ஒவ்வொன்றையும் காட்டுறேன். அதுக்கு தூள் தேவை, உப்பு தேவை, மஞ்சள் தேவை. அப்போ அதெல்லாம் போட்டு போட்டு செய்யக்க ஒவ்வொன்று ஒவ்வொன்றா நான் காட்டிக்கொள்கிறேன். இப்போ நான் இதெல்லாம் துப்புரவாக்கி இனி வெட்டுவோம். வெட்டி வச்சுட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இது இஞ்சியும் உள்ளியும் முடிச்சு வச்சுக்கிறேன். தக்காளி பழம் வெட்டியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் சூடாக்க வச்சுட்டேன். இது வந்து பெருஞ்சீரகம், கடுகு, இதைத்தான் எண்ணெய் கொதிச்ச உடனே முதல்ல போடணும். இந்த வீடியோ இப்போ தூக்குறேன், ஏனண்டா எண்ணெய் சட்டி சரியா. எண்ணெய் கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து கடுகையும் பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். இது போட்டு வர வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் பொங்கலற அளவுக்கு வதங்கி வரட்டும்.
இது வதங்க வேணும். ஒரு பொங்கலருக்கு வதங்கி வர மட்டும் வெயிட் பண்ணணும். அதுக்கு பிறகு தான் வதங்கி வர உள்ளி இஞ்சி எல்லாம் போட்டு அதுக்கு பிறகு தக்காளி பழம் போடணும். செய்யக்க காட்டுறேன். இப்போ வந்து இந்த இஞ்சியை போட போகிறேன். இங்கே பாருங்க, வதங்கி வந்துட்டு இந்த இஞ்சியை போடுவோம். விரும்பினவ மல்லியில் இருக்கல்லோ, மல்லியில் போடலாம். நான் போடலை, என்னட்ட இல்லை, போடலை. பிள்ளைகளுக்கும் மல்லியில் போடுறது விருப்பம் இல்லை. அப்போ நான் போடலை, விரும்பினவ போடலாம். இஞ்சியும் உள்ளியும் வதங்கு. இது அப்படியே வதங்கி கொண்டு வர தக்காளி பழத்தை போடலாம். இப்போ போடுவோம், சேர்ந்து வதங்கும் தானே போடுவோம். கணக்க தக்காளி பழம் ஏன்டா கணக்கு சோறு தான் செய்ய போகிறேன். நாங்கள் 4 பேர் சாப்பிட்றதுக்கு. இது வந்து வடிவாக வதங்கி வருவோம். இது வந்து உப்பை போடுவோம். உப்பை போட்டால் தான் தக்காளி பழம் வதங்கும். வதங்கணும். எங்களோட வீடியோ வந்து பார்வையாளர் குறைஞ்சு கொண்டு போகுது. முந்தைய பார்த்து வந்தவ இப்போ பார்க்குறது குறைவாக இருக்குது. சப்ஸ்கிரைப்பும் பெருசாக வருது இல்லை. எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் தாங்கோ. மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் பட்டினை அழுத்தி விடுங்கோ. இப்படி வதங்கி வர நாங்கள் மூடி விடுவோம். மூடியாச்சு, வதங்கி வரட்டும். பாருங்க, இப்படி வதங்கி கொண்டு வந்துட்டது. இப்போ இதுக்குள்ள வந்து மஞ்சளை போடுவோம். இப்போ தூளையும் போடுவோம், அளவான தூள்.
தூள் அவியணும் தானே, அப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு தூள் இதெல்லாம் வடிவா அவிஞ்சு வர கொஞ்சம் தண்ணியாக விடுவேன். இப்போ கொஞ்சம் தண்ணியாக விடுவேன். காணும். இது நல்லா அவிஞ்சு வத்தி வரணும். நல்லா வத்தி வரத்தான் சோறு போடுறது. மூடி விடுவேன். இப்போ வேறுங்க, இது சம்பல் போடுறதுக்கு வெங்காயம் வெட்டிட்டேன். தக்காளி பழம் எடுத்து வச்சுக்கிறேன். இது வெட்டி இதுக்கு போட போகிறேன். போட்டுட்டு காட்டுறேன். இப்போ வேறுங்க, வத்தி வந்துட்டுது. இதுக்கு ஒரு 2 தேக்கரண்டி பழப்புளி விடுறேன். அப்போ ஒரு டேஸ்டாக கொடுக்கும் பழப்புளி விட்டால். 2 தேக்கரண்டி. இப்படி நல்லா வத்தி வரணும். எல்லாம் அவிஞ்சு தொக்கி வத்தி நல்லா வரத்தான் சோறை போடணும். இது பாருங்க, சோறு தக்காளி சம்பல் எல்லாம் போட்டாச்சு. இந்த சோறு இது செய்த அப்புறம் அப்பளம் மிளகா பொரியல் செய்ய போகிறோம். இப்போ சோறை போடுவோம். பாரம் போட்டுட்டு காட்டுறேன். பாருங்க, தக்காளி சாதம் செய்தாச்சு. இப்படி இருக்கும். நல்லா டேஸ்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தோன்னா இஞ்சி உள்ளி எல்லாம் வடிவாக போட்டு வதக்கினா நல்ல ஒரு டேஸ்டாக கொடுக்கும். இதுக்கு வந்து சம்பளம் செய்து வச்சிருக்கு. இனித்தான் அப்பளம் மிளகாய் பொரிச்சு போட்டு ஒருக்கா காட்டுறேன்.